Okay Anna, please one time Revathi. Okay Peter, வேணாண்ணா. அவங்க ஏற்கனவே நல்லா தான் பேசியிருக்காங்க. அவங்க ஆல்பம்ஸ் வந்து நல்லா தான் பேசியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஏதோ மரியாதை இல்லாமல் பேசுகிறதால வேணாம்ண்ணா. ஏற்கனவே நல்லா தான் பேசியிருக்காரு அவர். பீட்டர் ப்ரோ, நைட் டைமில் சண்டை வேண்டாம் ப்ரோ. பாரு, சண்டை மூட்டி விட்றோன்னே வேணாங்கிறான். அன்னைக்கு சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறவனே இன்னைக்கு வேணாங்கிறான்னா புட்டுருங்க. எப்பா எப்பா, அதில் திறந்து விடு சாமி. கிஷோரை பாரு, நனைஞ்சிட்டு வந்துருக்கு நல்லா. நனைஞ்சிட்டியாப்பா? திறந்து விடு, திறந்து விடு. குளிக்கணுமா? சரி, திறந்து விட்டு பேக்கை வாங்க. போய் வச்சிரு. பாலை ஃப்ரிட்ஜில் போடு. இங்கே ஃபோனை கொடு, இங்கே கொடு. ஐயோ, என்னப்பா இப்படி நனைஞ்சு போயிருக்கு செல்லு? இதெல்லாம் வண்டி காசா? நமக்கு இல்லையா மொத்த காசு? என்ன செல்லுலாம் இப்படி ஈரமாக இருக்குதே? எப்பா இந்தாப்பா, அந்த காசை வைப்பா, சாமி போட்டுக்கிட்ட. ஓனருக்கு தரணுமா? இந்தாடா. ஏசியா? யார் போட்டிருக்கா? ஏசி போட்டிருக்காடா? இவனா சளி பிடிச்சிருக்கே.
ஆஃப் பண்ணிட்டு ஃபேனை. சாமி போட்டோ தெரியுமா?
ஆ, அது காலைல அவங்க ஓனர்கிட்ட போய் கொடுத்துரும், விட்டுரு. அக்கா, தங்கச்சிலாம் கேர்ள்ஸ் லிஸ்ட்டில் வைக்க முடியாதுக்கா. பிச்சு போடும் பிச்சு. திரு ஹாய், வாங்க வாங்க தம்பி. நல்லா இருக்கியா தம்பி? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. அண்ணா வந்தாச்சா? அண்ணா இப்போ தான் வராருப்பா. இப்போதான் வந்துட்டு குளிக்கிறாரு. தங்கச்சி உறவுகளுக்கு சண்டை வேண்டாம். மாமா ஜெயசுராஜனா? அரவிந்த் சொல்லுப்பா. ஐயோ, அவன் சில்லறை பையன். ரேவதி, ப்ளீஸ் அன்பிளாக் பண்ணுங்க one time please. Peter bro, இப்போ ஃபைட் பண்ணணுமா சொல்லுங்க ப்ரோ. எஸ் மணிகண்டன். மணிகண்டன்ல சந்தோஷ் தானா அவன் சும்மா. ஏஜியா தனுஷே ஹாய் ஹாய், வாங்கப்பா. ஒரு லைக் போட்டுருங்கப்பா, லைக் போட்டு பேசுங்க. என்னடா ஸ்ரீதர் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க? ஹாய் சுமனே, வா வா கண்ணு. ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. அழகு மாலையா? வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
தெரியலப்பா. கொஞ்சம் அன்பிளாக்கு பொண்ணா நல்லா இருக்கும். வேணாம் பீட்டரண்ணா, வேணாம் பீட்டரண்ணா. பட்டாசு கொளுத்துனா வெடிக்கும். எங்கள் அக்கா கிட்ட பேசாதான் என் ஹார்ட் எப்படி துடிக்குமா? எப்பா என்னப்பா சொல்லுற, என்னப்பா சொல்லுற? யாரை பீட்டரண்ணா? ஒருத்தங்க பீட்டரண்ணா வாடா போடான்னு சொல்லிட்டாங்கப்பா. அதனால பீட்டரண்ணா வந்து கொந்தளித்து கொண்டிருக்கிறார். ஆல்பன்ஸ் லைக் பண்ண முடியலை. யாரா அது? எத்தனை ஐடியில் நீ வரேன்னு நான் பார்க்குறேன்டாப்பா. நீ எத்தனை ஐடியில் வரேன்னு பார்க்குறேன்டா. தங்கச்சி லாரி நம்மள் தான் இருந்தால் மொத்த பொண்ணு நம்மளுக்கு தான். இல்லை நான் ஓனர் லாரி துறையூருக்கு தான் வந்தார் லோடு இறக்கிறதுக்கு. என்ன அக்கோ லைவ்ல கலவரமா? இல்லை இல்லை சும்மனே. ஸோ பீட்டர் அண்ணாக்கு தான். என்னாச்சு? ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை. அன்பிளாக் பண்ணுங்க சுமன். டேய் கிருமட்டா டான்ஸ் ஆடுறியா? அவன் ஆடுவான், பின்னாடி நின்றுட்டு ஆடி ஆடி காமிச்சிட்டு இருப்பான் கிஷோர். துண்டு எடுத்து கொடு சாமி, ரூமில் இருக்கு பாரு சாமி. குளிர்லப்பா. ஆல்பன்ஸ் அடிச்சு யூஸ் இல்லை போயிட்டார் ப்ரோ. இது எத்தனை லைவ்ல.